தலைவா மாண்பு மிகுந்தவன் நீயே, நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن مع العسر يسرا فإن مع العسر يسرا. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم بالخبر سيد البشر: إنما الأعمال بالنية، إلى آخره. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் விண்ணையும் மண்ணையும் உங்களையும் என்னையும் தரம் பார்த்து தடம் பார்த்து தக்க சமயத்தில் தருவது மூலம் தந்து கொண்டே இருக்கக்கூடிய தயாள தன்மை படைத்த தர்ம பிரபாகிய தர்ம கர்த்தாவாகிய வல்லோன் அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் உரித்தது. இன்னும் அவனின் தூதர் நமது நாயக காத்தம் நபி முத்திரை நபி செம்மல் நபி சீரிய நபி அஹமது முஸ்தபா முஹம்மது அல்லாஹ் சர்தாரே ஆலம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களுடைய அளவில்லா குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்து வந்த சத்திய உத்தம சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், முத்தகீன்கள், மேலும் நல்லடியார்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் இறைவனுடைய சாந்தி என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இறைவன் சொத்து இறைவனுக்கு என்பதன் கீழ் தான் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
அல்லாஹ்வுடைய பெயர்களினால் கொடுக்கப்பட்ட சொத்துக்களை எல்லாம் எப்படி கொடுக்குகின்றார்கள், எது போன்று கொடுக்குகின்றார்கள் என்பது பார்த்தால், வக்ஃபு எனக்கூடிய ஒன்றின் மூலியமாகத்தான் அதை நிர்ணயம் செய்யப்படுகின்றது. இந்திய திருநாட்டில் மட்டும் ஏதோ கொடுக்கப்பட்டது போன்றும் அதற்கு மட்டும் இருப்பது போன்றும் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். 1400 ஆண்டு காலத்திற்கு முன்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுக்கு அல்லாஹ் தஆலா என்று நபித்துவத்தை கொடுத்தானோ அன்றிலிருந்தே இந்த சட்டத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. ஏராளமான மஸ்ஜித் நபவிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தை முஅத்தித் என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்களுடைய சொத்துக்களை தானமாக தருகின்றோம் என்று சொல்லப்பட்ட பொழுது கூட அவர்களிடத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, உங்களுக்குரிய கிரயத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு வாங்க கொடுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஏனென்று தெரியுமா? அவர்கள் இருவர்களும் யத்தீம்களாக இருந்தார்கள், சிறியவர்களாக இருந்தார்கள். அதனால் சொல்லப்பட்டது, உங்களுக்குரிய இதனுடைய தொகையை பெற்றுக்கொண்டு நீங்கள் இடத்தை நீங்கள் எழுதி கொடுங்கள், உங்களுடைய இடத்தில் மஸ்ஜித் நபவியை நாங்கள் விசாலப்படுத்துகின்றோம் என்பதாக. ஆக வக்ஃபு சொத்துகள் முதன்மையாக நாம் விளங்க வேண்டும். வக்ஃபு சொத்துக்கள் என்பது, வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் என்பது அபகரித்தோ அல்லது மிரட்டியோ யாரிடமிருந்தும் பிடுங்கப்படவில்லை, யாரிடமிருந்து அபகரிக்கப்படவில்லை. முதன்மையாக நம்முடைய சமுதாயமே விளங்க வேண்டிய விஷயம், யாருடைய இடத்தையும் அபகரித்துக் கொண்டு எடுக்கப்படவில்லை. இன்று இருக்கக்கூடியவர்கள் என்றால் நம்முடைய சொத்துக்களை அபகரித்து எடுத்திருக்கின்றார்கள். ஏராளமான வக்ஃபு சொத்துக்களை அபகரித்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. உவமைக்கு சொல்வதாக இருந்தால் நாமெல்லாம் நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் பதிந்திருக்கக்கூடிய ரணமாக வேதனையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்று சொல்கின்றார்கள், பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மீனாட்சி ஒன்றிய அரசு சொல்லுகின்றது, சூச்சு என்று எதையோ விரட்டுவது போன்று இருக்கக்கூடிய பெயர்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுபான்மை அமைச்சர் சொல்கின்றார், இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய சொத்துக்களில் முதன்மையாக ராணுவத்திற்கு இருக்கின்றது, இரண்டாவதாக ரயில்வே துறைக்கு இருக்கின்றது, மூன்றாவதாக இருக்கக்கூடியது வக்ஃபு வாரியத்துக்கு இருக்கின்றது. இது எப்படி வந்தது, எது போல் வந்தது, ஏதோ அபகரித்து எடுத்துக் கொண்டார்கள் என்பதாக எண்ணிக்கொண்டு அந்த பிரம்மாண்டத்தை இவர்கள் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். முதன்மையாக அதற்கு நாம் பதில் கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கின்றோம். எந்த இடங்களிலும் யாரிடத்திலும் இருந்து அபகரித்து எடுக்கக்கூடிய போக்கு இஸ்லாமியர்களுக்கு இல்லை, இஸ்லாமிய சட்டங்களில் இல்லை, ஷரியத் அதை விரும்பவில்லை. எங்களிடமிருந்து அபகரித்து எடுத்த சொத்துக்கள் இருக்கின்றது. ஒண்ணு இல்லைங்க, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடங்கள் இருக்கின்றது. அந்த இடங்கள் இவர்கள் எந்த இடங்களில் ராமனுடைய கர்ப்பகிரகம் என்று சொன்னார்களோ அந்த இடத்தை தவிர பாக்கி சுற்றி உள்ள இடங்கள் எல்லாம் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடம் என்பதாக ஆவணங்கள், முழு ஆவணங்கள் இருந்து கொண்டிருந்தது. முழு ஆவணங்கள் இருக்கிறது. எல்லா ஆவணங்களும் நீதிமன்றம் பரிசீலனை செய்தது. அது சொல்லும் அளவிற்கு தீர்ப்புகள் கொடுக்கும் பொழுது எப்படி கொடுத்து வந்தார்கள்? உண்மைதான் இவர்கள் சொல்லக்கூடியது. நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை என்னுடைய வார்த்தை அல்ல, அந்த நீதிபதியுடைய வார்த்தையாக இருந்து கொண்டிருந்தது. இந்த இடங்கள் எல்லாம், இதை சுற்றியுள்ள இடங்கள் எல்லாம் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடம். இவர்கள் எந்த இடத்தை சொல்கின்றார்களோ, கர்ப்பகிரகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த இடம் அதற்குரிய ஆவணமோ அதற்குரிய சாட்சியோ எந்த ஒன்றுமே இவர்கள் நிரூபிக்கப்படவில்லை. யார்? எதிர்மனுதாரர்கள் நிரூபிக்கப்படவில்லை, நிரூபிக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்க தீர்ப்புகள் எப்படி வந்தது? அந்த இடத்தில் பாபர் மசூதி கட்டுவதை தவிர்த்துவிட்டு ஒரு மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, அங்கே பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அந்த இடத்தை நாங்கள் இந்துக்களுக்கு தாரை வார்க்கின்றோம். இந்த இடத்தை பாபர் மசூதிக்காக வேண்டி வேறு ஒரு இடத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், அவர்கள் அரசுக்கு கொடுக்க வேண்டும் 5 ஏக்கர் நிலம் என்பதாக சொன்னது. இரண்டிற்கும் தீர்ப்பு கொடுத்துப்பட்டு இந்த தீர்ப்புகள் கொடுக்கப்பட்ட தலைமை நீதிபதி பின்னால் வந்திருந்த அவர் சொல்கின்றார், இந்த தீர்ப்பை எப்படி கொடுத்தீர்கள்? வரலாற்றில் மிகவும் வடுவைக்கக்கூடிய தீர்ப்பை எப்படி கொடுத்தீர்கள் என்பதாக கேட்கப்பட்ட பொழுது, என்னுடைய சொப்பனத்தில், என்னுடைய கனவில் தோன்றினார், இப்படி தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக சொன்னார் என்பதாக தன்னுடைய கடவுள்களை முன்னிறுத்தி வைத்து சொன்னார்கள். ஆக வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான, அதாவது வக்ஃபு செய்யப்பட்ட இடத்தை அபகரித்து அவர்கள் எடுத்தார்கள்.
சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே, ஏதோ இவர்கள் சொல்வதன் மூலமாகத்தான் தெரிகின்றது, அதுவும் வக்ஃபு செய்ய சொத்து என்பதாக. நாளை இஸ்லாமியர்கள் சொல்லிவிடுவார்கள், இந்த பாராளுமன்றமே வக்ஃபு சொத்துக்கள் என்று சொல்லிவிடுவார்கள் என்பதாக. ஆக ஆவணங்கள் இருப்பது வக்ஃபுடைய ஆவணமாக இருக்குமோ எனக்கூடிய ஒரு ஐயப்பாடும் அச்சமும் இங்கு தெளிவுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த சொத்தும் என் வக்ஃபோட்டிற்கு சொந்தமான வக்ஃபு செய்யப்பட்ட இடமாகத்தான் இருக்க வேண்டும். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல கதையா, முன் சொன்ன வார்த்தைகள் அதுதான். எந்த விஷயங்களையும் அது இருப்பதை நாம் அகற்றிவிட்டு நம்முடைய வழிபாட்டு தலங்களை ஏற்ற வேண்டும் என்பதாக இஸ்லாம் நினைக்கவில்லை. ஒரு கல்விக்கூடங்கள் இருந்தால் அதை அப்படியே இருந்து செயல்படுத்துவதற்குத்தான் நாம் முன்வருகின்றோம். ஏன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி இருக்கக்கூடிய இடம், சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி இடம் எது? யாருடைய இடம்? மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய இடம் யாருடைய இடம்? வேற அவ்வளவு தூரம் சுத்தி போக வேணாம். இந்த டெவலப்மெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டுகளுக்கு முன்பதாக டெவலப்மெண்ட் பண்ண வேண்டியது என்பதற்காக வேண்டி திருவாரூரில் இருக்கக்கூடிய சமயங்களில் ரயில்வே அங்கே இருக்கக்கூடிய ஜங்ஷனை வந்து விரிவுபடுத்தப்படணும் அப்படின்னாங்க. விரிவுபடுத்துவதற்காக வேண்டி இடங்களை எடுக்கலாம் என்பது என்று வரக்கூடிய சமயங்களில் அந்த இடம் வக்ஃபுடைய இடமாக இருந்தது. வக்ஃபு வாரியத்துடைய இடம் கொடுக்கப்பட்டது. முடியாது மக்களுடைய பயன்பாட்டிற்கு என்று சொன்னாலும் கூட நாங்கள் கொடுக்க முடியாது, இது முஸ்லிம்கள் மட்டும் தான் செல்லக்கூடிய ஒரு ஜங்ஷனாக ஆக்க முடியுமா என்பதாக நாங்கள் கேட்கவில்லை. கொடுத்தார்கள். தலைவர்களும் அனைவர்களுமே அதற்காக வேண்டி கொடுத்தார்கள். ஏராளமான இடங்கள் இன்று அவர்கள் சொல்கின்றார்களே, இந்திய ராணுவத்திற்கு பிறகு இந்த மொத்த சொத்துக்களுடைய பரப்பளவு என்பதாக இவர்கள் குறிப்பிடப்படும் பொழுது 9.4 லட்சம் ஏக்கர் இருக்கின்றது. உலகில் 54வது இஸ்லாமிய 54 இஸ்லாமிய நாடுகளில் விட இஸ்லாமிய நாடுகளில் இல்லாத அளவிற்கு இங்கு இந்தியாவில் தான் அதிகமான சொத்துக்கள் இருக்கிறது, வக்ஃபுடைய சொத்துக்கள் என்பதாக சொல்கின்றார்கள். உண்மை இன்றல்ல, அன்று வெள்ளைக்காரனுடைய ஆட்சி காலத்தில் இருந்து அப்படித்தான் இருந்து கொண்டிருந்தது. அதில் யாரும் கை வைப்பதற்கு முன்வரவில்லை. முன்வருவதற்கு அவர்கள் சரியத்தில் கை வைப்பதற்கு பயந்தார்கள். இன்றிருக்கக்கூடியவர்கள் சரியத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய பல்வேறு முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த ஜும்மா மேடைகள் எல்லாம் இன்று அரசியலை பற்றி பேசும் அளவிற்கு கொண்டு தள்ளிவிட்டார்கள் நம்மை. இதை பற்றி பேசாமல் இருக்கக்கூடிய இடம் ஒரே இடம் இந்த ஜும்மாவுடைய மேடையாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. ஏறத்தாழ இந்த 10, 12 ஆண்டு காலமாக, 13 ஆண்டு காலமாக ஜும்மாவுடைய மேடைகள் ஒவ்வொரு சமயங்களிலும் அரசியலை பற்றி பேசக்கூடிய இடமாக எங்களை தள்ளிவிட்டார்கள். தெருக்களில் வராமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லா அமைப்புகளுமே எல்லா சமயங்களுமே தெருக்களில் வந்து போராடக்கூடிய அமைப்புகளாக இணக்கங்களாக இருந்தார்கள். ஒரே ஒரு மட்டும்தான் வராமல் இருந்தார்கள். உலமா சபை, உலமாக்கள் தெருக்களில் இறங்காமல் இருந்தார்கள். ஆனால் எந்த இடங்களெல்லாம் உலமாக்கள் கையில் எடுத்தார்களோ அப்பொழுது வெற்றியை கண்டிருக்கின்றார்கள். இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி எத்தனையோ போராட்டங்கள் நடந்தது. 1800 இருந்து ஆரம்பிக்கப்பட்ட போராட்டங்கள் இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி ஆரம்பிக்கப்பட்டு நடந்தது. அப்போதெல்லாம் வெற்றிகள் கிடைக்கவில்லை. அப்போதெல்லாம் மாறிக்கொண்டே இருந்தது. திப்பு சுல்தானுடைய சமயங்களில் ஏற்பட்டது. எல்லா சமயங்களிலும் அங்கு வெற்றிகளுக்கு கேள்விக்குறியாக ஆகிக்கொண்டே இருந்தது. எப்பொழுது உலமாக்களுடைய ஒற்றுமையும் ஒன்றுகள் கூடி தமிழகத்தில் இருந்த உலமாக்கள் முதன்மையாக குரல் கொடுத்து கொண்டு சேர்ந்தார்கள். இவர்கள் களத்தில் இறங்கினார்கள். பல்வேறு இடங்களெல்லாம் தமிழகத்தில் இருந்து அன்று இருந்திருந்த அல் பாக்கியாத்து சாலிஹாத் வேலூரில் இருக்கக்கூடிய மதரசா சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி பாடுபட்ட இறங்கிய உலமாக்களையும் தலபாக்களையும் மாணவர்களையும் இறக்கிய மதரசா அது. அதே போன்று தேவ்பந்தில் இருக்கக்கூடிய மதரசா, இதெல்லாம் என்று இந்த சுதந்திர போராட்டத்துடைய கொடியை கையில் எடுத்தார்களோ ஏந்தினார்களோ வெற்றியை கையில் கொண்டார்கள். அதனால்தான் சுதந்திரம் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த பாசித்தத்துடைய நபர்களை கொண்டு வந்து அங்கே நிறுத்தப்பட்டு கேட்கவில்லை. கேட்டிருந்தால் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி கேட்டிருந்தால் சொல்லியிருப்பார்கள், வெறும் காவிமயமாக கொடுங்கள் என்பதாக. அன்று கேட்கப்பட்ட சென்றவர்களும் எப்படி இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்பதற்கும் கூட எடுத்துக் கொடுத்தவர்கள் மூன்று இஸ்லாமியர்கள் தான். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இவர்களுடைய இந்த திட்டங்கள் வக்ஃபு சொத்துக்களிலிருந்து எப்படியெல்லாம் அபகரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய இந்த புதிய சட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஏறத்தாழ 155 திருத்தங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். இல்லை இல்லை, ஒட்டுமொத்தமாக அந்த முன்னுள்ளதுடைய திருத்தவில்லை. அட்டையை மேலும் கீழும் அட்டையை வைத்துக் கொண்டு உள்ளே இருக்கக்கூடிய பேப்பர்களை எல்லாம், உள்ளே இருக்கக்கூடிய ஷர்ட்டுகளை எல்லாம் பிடுங்கி எறிந்து விட்டு புதிதாக இவர்கள் 155 சட்டங்களை புதிதாக கோர்த்துவிட்டு நாங்கள் இது சட்ட திருத்தங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். இல்லை, புதிய சட்டங்களை ஏற்றிருக்கின்றார்கள். ஏனென்று தெரியுமா? திருத்தம் என்பதாக சொல்லாமல் எந்த ஒன்றையும் இவர்கள் கொண்டு வர முடியாது. மதத்திற்குரிய கொடுக்கப்பட்ட சுதந்திரங்கள் அங்கள் பாதிக்கப்படும். அந்த சட்டத்தில் இவர்கள் கை வைத்ததாக ஆகிவிடும் என்பதற்காக வேண்டி நான் இவர்கள் திருத்தங்கள் என்பதாக சொல்லி வருகின்றார்கள். சாட்டா சில விஷயங்களை மட்டும் பார்ப்போம். இவர்கள் செய்ததுடைய திருத்தங்கள் எனக்கூடிய பெயர்களில் செய்ததுடைய மோசடித்தனங்கள், இது நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு நலவு செய்வதற்காக வேண்டி செய்கின்றோம் என்பதாக எண்ணிக்கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆட்டை பாதுகாக்க ஓநாய் காவலுக்கு இருந்த கதையாக இருக்கின்றது. நான் ஆட்டை பார்த்து பாதுகாத்துக் கொள்கின்றேன் என்பதாக ஓநாய் சொன்னால் எந்த ஓநாயை நம்புவார்கள் இந்த ஆடு வைப்பவர்கள்? அதுபோன்று இந்த நாய்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியது நாங்கள் திருத்தத்திற்காக வேண்டி வந்திருக்கின்றோம் என்பதாக. முதன்மையாக இவர்கள் எடுக்கக்கூடியது உறுப்பினர்கள் கை வைக்கின்றார்கள். வக்ஃபு வாரியத்துடைய உறுப்பினர்கள் கை வைக்கின்றார்கள். மாநில அளவிற்கு பார்க்கக்கூடிய சமயங்களில் 11 நபர்கள் இருக்க வேண்டும். வக்ஃபு வாரியத்துடைய உறுப்பினர்களாக தலைவர்களாக இருக்கக்கூடிய 11 நபர்கள் இருக்க வேண்டும். இந்த 11 நபர்களில் 4 நபர்கள் 5 நபர்களை நாம் தேர்ந்தெடுத்து அனுப்புவோம். பள்ளிகள் எல்லாம் முத்தவள்ளிகள் எல்லாம் சேர்ந்து ஓட்டு போடப்பட்டு தேர்தலில் நின்று அவர்கள் வெற்றி பெற்று செல்லக்கூடியவர்கள். இது இஸ்லாமிய மக்களினால் தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடியவர்கள். பாக்கி 2 எம்எல்ஏக்கள் உள்ளே இருப்பார்கள். அது முதன்மையாக எப்படி இருந்தது? முதன்மையாக இருந்த சட்டம் என்ன? 2 எம்எல்ஏக்கள் 2 எம்பிக்கள் இருப்பார்கள். அரசால் நியமிக்கக்கூடியவர்கள் 2 நபர்கள் இருப்பார்கள். ஆக இவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும். 2 எம்எல்ஏ, 2 எம்பி, 4. இவர்கள் 2 நபர்கள் நியமனம் செய்யக்கூடியவர்கள். 4 2 6, இவர்கள் ஒரு 5, ஆக மொத்தம் 11 நபர்களை தேர்ந்தெடுப்பார்கள். இந்த 11 நபர்களில் இருந்து ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுப்பார்கள்.
வக்ஃபு வாரியத்துடைய தலைவராக வருவார். இது மாநிலத்திற்குரிய பட்டியல்கள். இப்ப மாநிலத்திற்குரிய இந்த பட்டியலில் 11 நபர்கள் இருக்கக்கூடியவர்கள் இப்பொழுது எப்படி திருத்தம் செய்கின்றார்கள்? இஸ்லாமியர்களுடைய 2 பெண்கள் வர வேண்டும். ஏதோ இதுவரை இஸ்லாமிய பெண்கள் வக்ஃபு வாரியத்தில் இல்லாதது ஒன்றும் வக்ஃபு வாரியத்துடைய தலைவராகவே இருந்திருக்கு ஒரு பெண்மணி. ஒரு பெண்மணி இருந்து கொண்டிருந்தது. வக்ஃபு வாரியத்துடைய தலைவராக இருந்த தன்னுடைய தோழியாக இருந்தவரை நான் வக்ஃபு வாரியத்துடைய தலைவராக மாற்றுகின்றேன் என்பதாக கொண்டு வந்தார்கள் முன்னுள்ள ஆட்சியாளர்கள். அதற்கு பின்னால் வக்ஃபு வாரியத்துடைய கடந்த தமிழகத்துடைய கடந்த முறையில் நாம் பார்க்கக்கூடிய சமயங்களில் ஹிஜாப் அணிந்த ஒரு பெண்மணி, இஸ்லாமிய பெண்மணி தான் வக்ஃபு அமைச்சராக இருந்தார். பெண்களுக்கு உரிமைகள் இல்லை என்று ஒதுக்கப்படவில்லை. இன்றும் 2 பெண்மணிகள் வக்ஃபு வாரியத்துடைய உறுப்பினர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பாத்திமா முசாஃபர் மற்றொரு பெண்மணி, 2 நபர்கள் அங்கே இஸ்லாமிய பெண்மணிகள் 2 நபர்கள் அங்கே உறுப்பினர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ இஸ்லாமியர்கள் பெண்களை ஓரங்கட்டி ஒதுக்கி வைத்து நாம் முடக்கி வைத்தது போன்று இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பெண்கள் 2 நபர்கள் வர வேண்டும், 2 இஸ்லாம் அல்லாதவர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும், நான் முஸ்லிம்ஸ். இதை போட்டு கள்ளத்தனமாக ஒரு சட்டத்தை அந்த இடத்தில் திருத்துகின்றார்கள். எம்எல்ஏ எம்பிக்கள் 2 எம்எல்ஏ 2 எம்பிக்கள் இருப்பது முஸ்லீம் என்பதை எடுத்து விட்டார்கள். அப்ப முஸ்லீம் எம்எல்ஏ எம்பிக்கள் அங்கே இருக்கிறதுங்கிறது அவசியம் இல்லை. ஏதாவது 2 எம்எல்ஏ நான் முஸ்லிம்ஸ், 2 எம்எல்ஏ நான் முஸ்லிம்ஸ், 2 எம்பிக்கள் இருந்து கொள்ளலாம். இப்ப கணக்கு பாருங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்லாமியுடைய தேர்தலில் நின்று வெற்றி பெறக்கூடியவர்கள் முத்தவல்லிகள் வாக்களிக்கக்கூடியது யாருக்கு வாக்களிப்பார்கள்? இஸ்லாமியர்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். அந்த 5 நபர்கள் தனியாக வந்துருவாங்க, அதில் கை வைக்க முடியாது. அப்படி நீ ஜெயிச்சு பாருன்னா, ஏன்னா இன்னைக்கு நிதியமைச்சராக ஒன்றியத்தில் இருக்கக்கூடியவர்கள் எலெக்ஷனை காணாத எலெக்ஷனுடைய ஜுரம் என்பது அவர்களுக்கு வராத அளவிற்கு இருக்கக்கூடியவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படின்னா அவங்க அதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. இந்த இடத்துல சொல்லிடுறாங்க, நியமனமாக நியமிக்கக்கூடியது 2 நான் முஸ்லிம்ஸ் வந்துடணும், 2 எம்எல்ஏ எம்பிக்கள் 2 2 4 பேரு நான் முஸ்லிம்ஸ், ஆக 6 நபர்கள் 7 நபர்கள் இவர்கள் வந்து விடுவார்கள் உள்ளே.
இப்ப அங்கே தேர்தல் என்று வைக்கப்பட்டால் எலெக்ஷன் வருது, ஒரு சேர்மனுடைய எலெக்ஷன் வருது அப்படின்னா யாரு வக்ஃபுடைய சேர்மனாக வர முடியும்? அங்க ஜனநாயகத்தை நாங்கள் பாதுகாக்கின்றோம். என்ன அங்க என்ன சொல்றாரு? எப்பெல்லாம் இவர்கள் சொல்கின்றார்களோ டிமானிடேஷன் பண்ணக்கூடிய சமயங்களில், பண மதிப்பிழப்பு செய்யக்கூடிய சமயங்களில் 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு சொன்ன 50 நாட்களில் கருப்பு பணங்கள் எல்லாம் நாங்கள் வெளியே கொண்டு வந்து விடுவோம். இந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு 50 நாட்களுக்கு தான் இருக்கும். இதற்கு மேல் அதற்கு மேல் இருந்தால் என்னை நடுரோட்டில் தூக்கில போடுங்கன்னு சொன்னவர் இன்னைக்கு செத்துட்டாரா? தார்மீக பொறுப்பேற்றுக் கொண்டு நான் செய்து கொள்கின்றேன் என்பதாக வந்தாரா? ஒவ்வொரு நபர்களுடைய அக்கவுண்டுகளிலும் கணக்கில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 15 லட்சம் போடுவோம் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது ஒண்ணு என்ன சொன்னாங்க? இது ஜும்லாங்க, தேர்தல் பிரச்சாரத்துடைய அந்த ஒரு கவர்ச்சிகரமான வார்த்தைகள், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இன்று என்ன சொல்கின்றார்கள்? இஸ்லாமியர்களுக்கு நலவு செய்ய போகின்றோம், இந்த சொத்துக்கள் எல்லாம் மீட்டெடுக்கப்பட்டு அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்களை வைத்து இஸ்லாமியருடைய வருமானத்தை நாங்கள் போக்கி விடுகின்றோம் என்பதாக சொல்கின்றார்கள். இது சுத்த பொய். நம்மை சுரண்டி தின்பதற்கு, நம்மை மொத்தத்திற்கு அளிப்பதற்கு, நம்முடைய டேட்டாக்கள் எல்லாம் அவர்களுடைய தலைவர்களுக்கு அர்ப்பணிப்பதற்காக வேண்டி செய்து கொண்டிருக்கக்கூடிய சட்டங்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, கடைசியாக ஒரு செய்தியை நான் கூறி முடித்து விடுகின்றேன். ஏன்னா இன்னைக்கு 1:30 மணிக்கெல்லாம் தொழுகை சத்தம் மொத்தமா முடிச்சிடணும். 1:30 மணிக்குள்ள, 1:30 மணிக்கு மேல் மாறுபாட்டு நடத்துறதுனால இந்த ஒரு வார்த்தைகள் மட்டும் சொல்லி விடுகின்றேன். இப்ப நம்ம பார்த்தோம்னா அதிகமாக வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கும். இந்த செய்தி எல்லாம் நம்மளை ஏமாற்றக்கூடிய செய்தி. என்ன செய்தி? அம்பானிக்குரிய சொத்து 2000 ஏக்கர். அந்த சொத்துகளில் மிகவும் பிரம்மாண்டமான மாளிகைகள் கட்டப்பட்டு இருக்கின்றது. இந்த சட்டத்தின் காரணமாக அம்பானி பாதிக்கப்பட இருக்கின்றார். சுத்த பொய். இது நம்மளை திசை திருப்புறாங்க. அம்பானிக்கு ஒரு முள்ளு குத்துனா கூட இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கண்ணுல தண்ணி வந்துடும். அம்பானிக்கு ஒரு சட்டம் எதிராக இருக்கின்றது என்றால் அந்த சட்டத்தை இவர்கள் ஏற்ற மாட்டார்கள். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த இடத்துல இவங்க போட்டிருக்கக்கூடிய சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை, அம்பானிக்கு அந்த சொத்துக்களை யாரிடமிருந்து வாங்கப்பட்டு இருக்கின்றார்? வக்ஃப் போர்டிலிருந்து வாங்கப்பட்டிருக்கின்றார். அது வக்ஃபு செய்யப்பட்டவர் கரீம்பாய் சாஹிப் என்று சொல்லக்கூடியவர் வக்ஃபுக்கு தானமாக கொடுத்திருக்கின்றார். இந்த சொத்தை இவர் அம்பானி விலைக்கு வாங்கியிருக்கின்றார் வக்ஃப் போர்டிடமிருந்து. இப்ப ஆவணங்கள் எல்லாம் அம்பானி பெயர்களில் இருக்கிறது. அதற்கு பின்னால் வரப்பட்ட அரசு இவர்கள் மீது கேஸ் போடப்பட்டிருக்கு. இப்ப கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சட்டத்துல என்ன சொல்லி இருக்கு? யார் பேரில் ஆவணங்கள் இருக்கிறதோ அவங்களும் வக்ஃப் போர்டு வந்து கலெக்டர்கிட்ட போய் உட்காரணும். கலெக்டர் என்ன தீர்ப்பு கொடுக்கிறாரோ அதான் முடிஞ்சா. அந்த மாவட்டத்துடைய கலெக்டர் என்னைக்காச்சும் அம்பானிக்கு ஆப்போசிட்டா தீர்ப்பு கொடுத்துருவாரா? இல்ல ஹைகோர்ட்டு தான் தீர்ப்பு கொடுத்துருமா? அது லோக்சபாவை தீர்ப்பு எடுக்க முடியலையா? பேசுவதற்கு தயங்கக்கூடிய இடமாக இருக்குது. அம்பானி அதானியை பற்றி பேசுவதற்கு தயங்கக்கூடிய ஒரு இடங்களாக லோக்சபாவும் பாராளுமன்றமும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சமயங்களில் எப்படி ஒரு கோர்ட்டோ அல்லது ஒரு மாவட்ட கலெக்டரோ ஆட்சியாளரோ இந்த அம்பானிக்கு எதிராக இந்த சொத்துக்கள் வக்ஃபோர்ட்டிற்கு சொந்தம் என்பதாக சொல்லிவிடுவார்கள்? இந்த சட்டங்கள் அவர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. என்று மற்றவர்களுடைய பெயர்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ 90 நாட்களுக்குள் அவர்கள் வக்ஃபு வாரியத்திலிருந்து ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும். தெரிவிக்கல அப்படின்னா அது அவங்களுக்கு சொந்தம். இப்ப கொடுக்கப்பட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? ஒரு பீரியட் ஏறத்தாழ 5 ஆண்டு காலத்திற்கு பின்புதான் வக்ஃப் போர்டின் மூலியமாக கேசுகள் போடப்பட்டிருக்கிறது அம்பானி மீது. அப்படின்னா என்ன ஆயிரும்? இந்த சட்டத்தின் மூலியமாக முதன்மையாக அவர்கள் எதிர்பார்த்தது இந்த சொத்தை, 2000 ஏக்கர் சொத்தை அம்பானிக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஒரு சட்டத்தை ஏற்றி வைத்திருந்தார் இந்த சட்டம். நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒன்று, இது போல பல இடங்களுடைய சொத்துக்களை அபகம் கபட நாடகங்கள் போட்டு கபலீகரம் செய்வதற்காக வேண்டிதான் இந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதை நம் உயிரிருக்கும் வரை போராடிக் கொண்டே இருப்போம், போராடி வந்து காட்டுவோம். அல்லாஹ் தஆலா அவருடைய சொத்தை பாதுகாப்பதற்கு நமக்குரிய தாக்கத்தையும் ஈமானுடைய உறுதியையும் கொடுத்து, இன்னைக்கு எத்தனையோ முஸ்லிம்கள் முனாஃபிக்கள் போன்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சில கயவர்கள் செய்தது சரிதான் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை மறந்தவர்களாக, ஈமானை இழந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுக்கும் பரிபூர்ணமான ஈமானை கொடுத்து இந்த வக்ஃப் வாரியத்துடைய சொத்துக்களை முழுமையாக அல்லாஹ்வுடைய சொத்துக்களை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தமிழ்நாடு அனைத்து மஸ்ஜிதுகளுடைய கூட்டமைப்பின் சார்பாக ஒரு ஏற்பாடுகள் இங்கு செய்யப்பட்டுள்ளது. ஜும்மா தொழுகைக்கு பின்னால் பெரியவர்களிலிருந்து சிறியவர்கள் வரை யாரும் கலைந்து சென்று விடாதீர்கள். துவா முடிந்ததற்கு பின்னால் நம்முடைய பள்ளியுடைய வாயில்கள் நின்று உரக்க கோஷங்களிட்டு இங்கு விடக்கூடிய சேந்தமங்கலத்தில் இந்த மண்ணில் ஒரு கிராமத்தில் இருந்து விடக்கூடிய இந்த கோஷம் அரிசியுடைய தட்டையும் தட்ட வேண்டும், அல்லாஹுடைய அரிசியும் தட்ட வேண்டும். அதே போன்று ஆட்சியாளர்களுடைய அந்த பீடத்தையும் அசைத்து காட்ட வேண்டும். இன்னைக்கு என்னென்னலாம் உருட்டு உருட்டுறாங்கன்னு பாருங்க.
இப்ப ஜமாத்துல் உலமா வர்ற 13ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்துடைய தலைநகரத்துல. அதுக்கும் வந்து ஒரு ஆள் போட்டிருக்காங்க, கமாண்ட் போட்டிருக்காங்க. மோடி வர்றாரு போன வாரம், அதனாலதான் அந்த பாம்பன் பாலத்தை திறந்து வர்றதுக்கு அதுக்கு தாண்டி தான் வந்து இவங்க ஜமாத்துல் உலமா பயந்துகிட்டு மாத்திட்டாங்க. இன்னைக்கு மோடியுடைய பிய வந்திருக்காரு, மோடியுடைய கூட்டாளி தமிழ்நாட்டுல வந்து உட்கார்ந்துருக்காரு. 2 நாள் உட்கார போயிட்டு தமிழ்நாட்டுடைய தலைநகரத்தை வந்து உட்கார்ந்துட்டு இருக்கானா இந்த கேடி. அதனால் ஜமாத்துல் உலமா நடத்தக்கூடிய அந்த 13ஆம் தேதி கூட்டத்தில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்தி தந்தார் புரிவானாக. வாஹர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.